இன்னைக்கு கர்த்தர் உங்களோட பேசுறாரு. அவர் உண்மையா இருக்கிறார். அவர் உண்மையா இருக்கிறார். அவருடைய உண்மை ஒரு நாளும் மாறாது. ஏன் நம்ம ஆசீர்வதிக்கப்படல? ஏன் நம்முடைய வாழ்க்கையில முன்னேற முடியல? ஏன் நம்முடைய வாழ்க்கையில தடுமாற்றம்? ஏன் நம்முடைய வாழ்க்கையில ஒரு வளர்ச்சிக்கு ஏதுவான காரியம் நடக்கல? ஏன் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை? யோசித்து பாருங்க. உண்மையுள்ள மனுஷன் தான் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். தேவனுக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியத்துல உண்மையா இல்லைன்னு சொன்னா, தேவன் நம்முடைய வாழ்க்கையில தரக்கூடிய அவருடைய உண்மைத்துவம் நம்ம வாழ்க்கையில வந்து நிறைவேறணும்னா நம்ம உண்மை அங்க ரொம்ப முக்கியமா இருக்கணும். ஆமே. தேவனின் உண்மையும் நம்முடைய உண்மையும் ஒன்றை ஒன்று சந்திக்கும் போதுதான் நம்ம வாழ்க்கையில நன்மை நடக்கும். இல்லைன்னா நன்மை நம்ம எத்தனை வருஷம் புலம்புனாலும் சரி, எத்தனை ஜெபத்துல போய் புலம்புனாலும் சரி, எத்தனை பேர்ட்ட போய் நம்ம ஜெப குறிப்பு கொடுத்த